இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும் அனைவருக்கும் வணக்கம் ஆமாம் இன்றைக்கி ராசி சிம்ம ராசி இந்த சிம்ம ராசி இந்த நவம்பர் மாதத்தில் என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது கிரக அமைப்புகள் எது எதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது எது எதெல்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது இந்த சிம்ம ராசி என்பவர்களுடைய இயல்பு எப்படி இருக்கும் பெரும்பாலும் இந்த ராசி என்பவர்களுக்கு தனுசு ராசி பொருந்தி வரும் ஏன்னா ரெண்டு பேரும் ஒரே மாதிரி சிந்திக்கக்கூடியவங்க ஒரே மாதிரி போராடக்கூடிய குணமுடையவங்க இந்த ரெண்டு பேரும் ஏன்னா நெருப்பு ராசி அதோட கூட அந்த தலைமைத்துவம் தலைமை பொறுப்பு இதெல்லாம் இந்த ரெண்டு ராசிக்காரங்களுக்கு அருமையாக வரும் தன்னை நிலைப்படுத்தி கொள்ள எதை வேணாலும் செய்யக்கூடியவங்கள இந்த ரெண்டு ராசிக்காரங்களும் இருப்பாங்க இவங்களுக்கு உதவுற பழக்கம் அதிகமாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம் மற்றவங்களுக்கு உதவி அப்படின்னா முன்னே போய் நிற்கக்கூடியவங்க அப்படின்னே சொல்லலாம் ரகசியங்கள் அப்படின்னு இவங்க கிட்ட ஒன்று தங்கவே தங்காது எல்லாத்தையும் வெளிப்படையாக சொல்லக்கூடியவங்களாக இருப்பாங்க இந்த தவளை மாதிரி அப்படின்னு கூட இவங்கள சொல்லலாம் ஏன்னா தவளை தான் இருக்கிற இடத்த தானே காட்டி கொடுத்துங்க மாதிரியா அந்த மாதிரி ஏதாவது ஒரு தப்பு இருக்குது அப்படின்னா உடனே அந்த இடத்த சுட்டி காட்டக்கூடியவங்களாம் இந்த ரெண்டு ராசிக்காரங்களும் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம் இது நெருப்பு ராசி என்பதனால அந்த அரசனுக்கே உரிய அந்த கம்பீரம் ராஜதந்திரம் வீரம் சாகசம் இதெல்லாம் தெரிஞ்சவங்களாக இந்த சிம்மராசி என்பர்கள் இருப்பாங்க ரொம்ப தைரியமானவங்க ரொம்ப நியாயமானவங்க தவறு ஒரு இடத்துல நடக்குது அப்படின்னா அதை சுட்டி காட்டக்கூடியவங்களாகவும் இந்த சிம்மராசி என்பர்கள் இருப்பாங்க இயற்கையாகவே இவங்களுக்கு தலைமை பொறுப்புலாம் தேடி வரும் இவங்களுடைய இயல்பே பாத்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒரு உதவி அப்படின்னா முதல் ஆளா நிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க அதோட கூட ஒரு குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய கூடிய பொறுப்புள்ள ஒரு நபர் அப்படின்னா இந்த சிம்மராசி என்பர்களை சொல்லலாம் இந்த ராசி ராசிகள்ல ஆண் ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டா முதல்ல சிம்ம ராசி தான் சொல்லணும் அந்த மாதிரி கம்பீரமா தென்படக்கூடியவங்க அந்த கும்பராசி என்பர்கள் பேசும்போது கூட ஒரு நாள் ஒரு ராஜதந்திரத்தோடு பேசக்கூடியவங்களா இந்த சிம்மராசி என்பர்கள் இருப்பாங்க சரி இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்கு இந்த நவம்பர் மாதத்தோட கிரக அமைப்புகள் எப்படி இருக்கு அப்படிங்கறத தொடர்ந்து இந்த வீடியோவில பார்க்கலாம் நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல பாக்குறதா இருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும் நீங்க சிம்மராசி என்பராக இருந்தால் மறக்காம நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் சிம்மராசி என்பர்கள் இருக்காங்க இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க இந்த மாதத்தை ஒரு நல்ல ஒரு கலவையான பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா பல சவால்களை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கு நீண்ட கால இடைவெளிக்கு பிறகு சில கிரகங்களுடைய பெயர்ச்சி ஏற்பட்டிருக்கிறதுனால சின்ன சின்ன மாற்றங்கள் இந்த காலகட்டத்தில் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு ஏற்படும் குறிப்பா ஒன்றாம் வீட்டில் கேது இருக்கிறதுனால குடும்பத்துக்குள்ள கொஞ்சம் குழப்பம் வீண் சந்தேகம் இந்த மாதிரி சுய சந்தேகங்கள்லாம் கொஞ்சம் ஏற்படுறதுக்கான சூழ்நிலை ஏற்படும் அதே சமயம் எட்டாம் வீட்டில் சனி பகவான் அஷ்டமத்தில் இருக்கிறார் தடைகள் ஒரு தொழிலோ ஒரு வியாபாரமோ செய்ய போகிறீங்கன்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் தடைகள் எதிரிகளுடைய தொல்லை இதெல்லாம் கொஞ்சம் வரும் இதனால கொஞ்சம் மன அழுத்தம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படும் ஏழாம் வீட்டில் ராகு இருக்கிறார் கூட்டாளிகளால் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம் கூட்டு தொழிலினால ஒரு சிலருக்கு சின்ன சின்ன இடர்பாடுகள் இந்த காலகட்டத்தில் வரதுக்கான சாத்தியக்கூறு இருக்குது கொஞ்சம் கவனமாக இருங்க கூட்டு தொழிலில் இருக்கிறவங்களாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் ஏன்னா கூட்டாளர்களால் சின்ன சின்ன பிரச்சனை வர்றதுக்கான சூழ்நிலை அமைந்துடும் கொஞ்சம் கவனமாக இருங்க நீங்கள் அவங்கக்கிட்ட பிரச்சனையே பண்ணலனா கூட ஏதாவது ஒரு பிரச்சனையை வம்படியாக எழுப்பாங்க அதனால் ஒரு சில மன வருத்தங்கள் மன கஷ்டம் இதெல்லாம் ஏற்படும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது இருந்தாலும் வலுவான இடத்துல உங்களுடைய ராசி அதிபதி இருக்கிறதுனால அவர் வந்து நீச்சபட்ச ராஜ யோகத்தை பெறதுனால ஓரளவுக்கு ஆதரவு கிடைக்கும் உங்களுக்கு மூணாம் வீட்டில் பார்த்தீங்கன்னா சுய வீட்டில் சுக்கரன் வந்து அமர்ந்திருக்கிறார் நவம்பர் ரெண்டுலேருந்து இருபத்தி ஐந்தாம் தேதி வரைக்கும் வந்து அமர்ந்திருக்கிற ரொம்ப தைரியமாக மற்றவங்ககிட்ட பேசுவீங்க ஒரு உரையாடல் மூலிமா சில ஆதாயங்கள் கிடைக்கும் பேசியின் மூலிமா ஏதாவது ஒரு ஆதரவு ஆதாயம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது மிகப்பெரிய வலுவான யோக காலம் அப்படின்னு இந்த காலகட்டத்தை நம்ம சிம்மராசி என்பர்களுக்கு சொல்லலாம் ஏன்னா உங்களுடைய ராசியில் பனிரெண்டாம் வீட்டில் உச்சம் பெற்று இருக்கக்கூடிய குரு மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுப்பார் ஆன்மீகத்தில் நல்ல ஒரு நாட்டத்தை இந்த இந்த காலகட்டத்தில் அதிகப்படுத்துவார் கூட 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 ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னா அதுலேருந்து பாதுகாக்கக்கூடிய அமைப்பு ரெண்டு கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால செலவுகள் கொஞ்சம் குறையும் உங்களுடைய ஓரளவுக்கு ஓரளவுக்கு வெளிப்படுத்த முடியும் எல்லா பிரச்சனையுமே வந்தாலும் அந்த பிரச்சனையை எப்படி நம்ம சரி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு திறமையை இந்த ரெண்டு கிரகங்களும் தரும் அதனால் ஓரளவுக்கு சாதகமான மாதமாக இந்த மாதம் இந்த என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம் உத்தியோகத்தில் என்னென்ன மாற்றங்களில் வருகின்ற நாட்களில் இந்த சிம்மராசி என்பர்கள் சந்திக்க போகிறாங்க அப்படின்னா நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான மாதமாக இந்த நவம்பர் மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம் ஏன்னா தொழில் ரீதியாக உங்களுக்கு பாதிப்போ பெரிய இடர்பாடு எதுவும் வராது ஓரளவுக்கு சாதகமான பலனை இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம் வேலை போலாம் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும் மற்றபடி பதவி உயர்வு சம்பள உயர்வு இடமாற்றம் இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் ஏதாவது ஒரு தவறு இருக்குது அப்படின்னா கூட அதை சுட்டி காட்டக்கூடிய ஒரு அமைப்பு இந்த காலகட்டத்தில் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம் ஒரு சிலருக்கு சின்ன சின்ன ரீசனுக்காக கொஞ்சம் விடுப்பு ஒரு சூழ்நிலை இருக்கு வீட்டில இருந்தே வேலை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு குறிப்பாக மூன்றாவது இருந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் சூரியன் சுக்கரன் இது உங்களுடைய இணைவு இருக்கிறது நான்காம் வீட்டில் வந்து அமர்றதுனால வீட்டு ஸ்தானம் என்பதனால வீட்ல இருந்து வேலை செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையோ ஒரு சில அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படும் புதிய வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும் முயற்சி இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம் அதனால ஒரு சில விஷயத்துக்காக சில முயற்சிகளை ஈடுபடுவீங்க ஒரு சில அந்த காலகட்டத்தில் புதிய தொழில் தொடங்கலாமா அப்படிங்கிற மாதிரி எண்ணம் மேலுங்க தொழிலெலாம் தொடங்கினீங்க அப்படின்னா கண்டிப்பா நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும் ஓரளவுக்கு ஆதாயம் கிடைக்கும் குறிப்பாக நவம்பர் மாதம் ரெண்டு இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து இருபத்தி ஐந்தாம் தேதி வரைக்கும் சுக்கரன் உங்களுக்கு வலுவாக இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் நீங்க முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த காலகட்டத்தில் எடுக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும் இருபத்தி மூணு முதல் மூன்றாம் வீட்டில் புதன் வக்கரகம் அடைவதனால உரையாடல்கள் உங்களுக்கு சிறப்பாக வரும் அதோட கூட அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேச்சு திறமை ரொம்ப சிறப்பாக இருக்கும் ஒரு சில காரியங்கள்லாம் பேசியே சாதிப்பீங்க இருப்பீங்க அதுக்கப்புறம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் முதன் வந்து மூன்றாம் வீட்டுக்கு வரும்போது சின்ன சின்ன இடர்பாடுகள் பேச்சில் நிதானம் இல்லாமல் யாருக்காவது வாக்குறுதி கொடுத்துருவீங்க அதனால் சின்ன சின்ன இடர்பாடுகள் பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் ஏற்படும் அதுக்கப்புறம் கொஞ்சம் கவனமாக இருங்க நவம்பர் இருபத்தி மூணு வரை உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம் பொருளாதார ரீதியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம் திடீர்னு பார்த்தீங்கன்னா மற்றவங்க மூலிமா சில உதவிகளும் கிடைக்கும் ஏன்னா பனிரெண்டாம் வீட்டில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய குரு சின்ன சின்ன செலவுகளை கொடுத்தாலும் அதர் கேட்டார் போல வருமானத்தையும் கொடுப்பார் அதனால் இந்த காலகட்டம் ரொம்ப ஒரு சிறப்பான காலகட்டமாக நம்மளுடைய சிம்மராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம் ஏன்னா குடும்ப தேவை எல்லாத்தையுமே ஓரளவுக்கு பூர்த்தி செஞ்சுருவீங்க அவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய திறன் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இருக்கும் வங்கியில் கூட கடன் கேட்டிருந்தீங்க அப்படின்னா அது கிடைக்காம இருந்திருக்கும் இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள் கண்டிப்பாக அதெல்லாம் கிடைக்கும் வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது ஆடம்பரத்தை குறைச்சிட்டு கொஞ்சம் சிக்கனமாக செலவு செய்யுங்க ஏன்னா இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அதிக செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கு கொஞ்சம் கரெக்டாக பண்ணிங்கன்னா பொருளாதார ரீதியாக எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது குடும்பத்தை பொறுத்த வரையிலும் தீவிரமான நேரம் இது அப்படின்னே சொல்லலாம் ஏன்னா இந்த காலகட்ட குடும்ப உறுப்பினர்களால் சின்ன சின்ன செலவுகள் வரும் இருக்கிற இடத்துல கூட சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை ஏற்படும் நான்காம் வீட்டில் செவ்வாயும் சூரியனும் சேர்க்கை இருக்கிறதுனால வாக்குவாதம் குடும்ப உறவுகளால் சின்ன சின்ன வாக்குவாதம் தாயோட உடல் ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள் இதெல்லாம் வர்றதுக்கான சூழ்நிலை அமைந்து கவனமாக இருந்துக்கோங்க ஏழாம் வீட்டில் ராகு இருக்கிறதுனால வாழ்க்கை துணை கூட ஒரு சில பிரச்சனைகள் தவறுதலான புரிதல் ஏற்படுறதுனால சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க நிதானமாக இருங்க அவசரம் காட்ட வேண்டாம் ஏன்னா கேது பகவானும் ஒன்றாம் இடத்துல இருக்கிறார் அதனால இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் பொறுமையாக இருங்க அவசரம் காட்ட வேண்டாம் நிதானமாக இருங்க பொறுமையாக இருந்தீங்கன்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது உங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரும் அதனால இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்தோங்க கவனத்த பேசாமல் கொஞ்சம் பொறுமையாக இருந்துக்கோங்க ஆரோக்கிய ரீதியா எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த சிம்மராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் ஓரளவுக்கு சிறப்பா இருக்கு ஏன்னா கடந்த மாதத்தை ஒப்பிடும்போது இந்த மாதம் கொஞ்சம் சிறப்பா இருக்கு அப்படின்னே சொல்லலாம் ஒன்னாம் வீட்ல கேது இருக்கிறது எட்டாம் வீட்ல சனி பகவான் இருக்கிறதெல்லாம் உங்களுக்கு சின்ன சின்ன சோர்வு உடல் ரீதியா சின்ன சின்ன இடர்பாடுகள் கொஞ்சம் வரும் பெரிய பாதிப்பு எதுவும் ஏற்படுத்தாது இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையும் நம்மளுடைய சிம்ம ராசி என்பர்கள் கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கோங்க கரெக்டான உணவு எடுத்துக்கோங்க நேரம் தவறி உணவு சாப்பிட்றத கொஞ்சம் குறைச்சிக்கோங்க ஒரு சிலருக்கு மன அழுத்தம் அந்த காலகட்டத்தில் கொஞ்சம் வரும் பன்னிரெண்டாம் வீட்டில் குரு இருக்கிறதுனால ஒரு சிலருக்கு தூக்கமின்மை போன்ற பிரச்சனைகள்லாம் இந்த காலகட்டத்தில் வரும் கொஞ்சம் கவனமாக செயல்படணும் வணிகம் வியாபாரம் சுய தொழில் செஞ்சுட்டு இந்த மாதம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா எட்டாம் வீட்டில் சனி எதிர்பாராமல் சின்ன சின்ன முன்னேற்றத்தை கொடுப்பார் ஏழாம் வீட்டில் ராகு இருக்கிறதுனால கூட்டாளர்களால் ஏதாவது சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும் ஃபஸ்ட்டே நாங்கள் சொன்னது தான் கூட்டாளர்களால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும் கண்மூடித்தனமாக யாரையும் நம்ப வேண்டாம் கொஞ்சம் கவனமாக இருங்க உங்களுடைய மேற்பார்வையில் எல்லாம் வச்சுக்கோங்க யாருக்காவது பணம் கொடுக்குறீங்க வாங்குறீங்க அப்படின்னா கவனமாக இருந்துக்கோங்க எல்லா பொறுப்புகளையும் அடுத்தவங்களை நம்பி ஒப்படைக்க வேண்டாம் கொஞ்சம் தெளிவாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ இடர்பாடோ பெரிய நஷ்டத்தையோ சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படாது கவனமாக இருங்க மற்றவங்க கூட உங்களை தூண்டுவாங்க நீங்கள் அவ்வளோ முதலீடு போட்டீங்கன்னா நல்ல லாபம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலர்லாம் அவங்கள தூண்டுவாங்க நண்பர்களே கூட ஒரு சிலரெலாம் தூண்டுவாங்க கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது மாணவர்களை பொறுத்த வரையிலும் இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா மூன்றாம் வீட்டில் ஜுக்கரன் இருக்கிறார் மீச்சி ஸ்தானத்தில் இருக்கிறார் ஒன்றாம் வீட்டில் கேது இருக்கிறதுனால ஞாபகம் மறதி போன்ற பிரச்சனைகள் வரும் உறவுகளால் சின்ன பிரச்சனை வரும் நண்பர்களால் கொஞ்சம் பிரச்சனை வரதுக்கான சூழல் இருக்குது எதை பற்றியும் கவலைப்படாமல் படிப்பில் முழு கான்சன்ட்ரேட்டோடு படித்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம் இன்னும் வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய சிம்மராசி என்பர்கள் எட்டாம் வீட்டில் சனி பகவான் இருக்கிறதுனால சனிக்கிழமை தோறும் ஹனுமான வழிபட்டு வாங்க எடுக்கிற விஷயங்கள் உங்களுக்கு சிறப்பாக அமையும் சனிக்கிழமையில் சனி சோஸ்திரம் படிச்சுட்டு வாங்க கடுகெண்ணையோ அல்லது கருப்பு துணியோ தானம் செய்யுங்க நல்ல மாற்றத்தை எதிர்பார்க்கலாம் ஒன்றாம் வீட்டில் கேது இருக்கிறதுனால விநாயகரை வழிபடுறது ஞானத்தை கொடுக்கும் ஓம் கம் கணபதியே போற்றி